காற்றடிக்கும் வேளையில் காற்றோடு செடியாட, செடியோடு பூவாட, பூவோடு சேர்ந்து பட்டாம்பூச்சியும் நடனமாட, ஆஹா ஆஹா, அதுவல்லவா அழகு. இயற்கையின் அழகுக்கு முன் நிகராக வேறு எதுவுமே கிடையாது. வாங்க கவிதைக்கு போகலாம். பட்டாம்பூச்சி மெல்லிய சிறகடித்து மெல்லமாய் பறந்து மலர் மீதில் அமர்கிறாய், மதுபானம் ருசிக்கிறாய். காற்றடிக்கும் வேளையில் காற்றோடு செடியாட, செடியோடு பூவாட, பூவோடு நீயும் சேர்ந்தாட. ஆகா, இயற்கையின் அழகில் இதயத்தை தொலைக்கிறேன், இன்னும் இன்னும் கடனாய் இன்பத்தை கேட்கிறேன். மாலை நேரப் பொழுது மழை ஓஞ்ச நொடியது, மலரின் இதழிலிருந்து மழைத்துளி சொட்டியது. வீசும் தென்றல் காற்றில் பேசும் பூச்சி மலரோடு காணும் நொடிகள் யாவும் காலம் தந்த வரம். பட்டாம்பூச்சியின் காதலை தொட்டதும் பூ உணர இதழ் விரித்து புன்னகைத்து இடம் தந்தது காதலுக்கு. மலரின் வாசத்தினை மணந்து கொண்ட பட்டாம்பூச்சி மனதுக்குள் திருமணத்தை முடித்தது ஆச்சரியமாச்சு. தேடல் ஆடல் கூடல் காதலென்று தொடர்ந்த பயணம் மலர்ந்தது சில கணம். சில நிமிடங்களில் மங்கையொருத்தி வந்தாள், மலரருகே நின்றாள். மங்கையின் விழி கண்டதும் மயங்கியது பூவும். மந்திர விழிகளால் தந்திரமாய் காதல் செய்து நகத்தை கத்தியாக்கி நறுக்கினாள் மலரை. மலரின் மரணம் மங்கையின் விரல்களால், மலரின் மரணம் மங்கையின் விரல்களால். சுகம்தான் பூவுக்கு, நரகமானது பட்டாம்பூச்சிக்கு. செத்த மலர் மீண்டும் பூத்தது அவள் கூந்தலில், செத்த மலர் மீண்டும் பூத்தது அவள் கூந்தலில். செடிதான் மாறிவிட்டது, பூ உசுரோடுதான் இருக்குதென்று பெண்ணின் கூந்தல் பின்னி வண்ணத்து பூச்சியின் பயணம் தொடர்கிறது, தொடர்கிறது.